الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في محكمه العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. وقال أيضا: إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الموت فزع. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு ஜனாசாவை இந்த இடத்திலே அடக்கம் செய்தவர்களாக நாம் நமக்கும் ஒரு நாள் இப்படியான ஒரு நிலை ஏற்பட இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துவதற்காக இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இந்த உலகத்திலே எல்லா மனிதர்களும் முரண்பாடில்லாமல் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம்தான் மரணம் என்பது. ஆனால் மனிதன் தனது வாழ்க்கையிலே அவன் மறந்து வாழ்கின்ற விடயங்களில் மிக மிக அதிகமாக மறந்து வாழ்வதும் இந்த மரணத்தை தான். கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், இஸ்லாமிய சமுதாயம் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம் என்பதை நாம் உறுதியாக நம்பி வாழ்கின்ற போதிலும் நாம் கூட மிக அதிகமாக இந்த மரணத்தை பற்றி சிந்திக்காமல், இந்த மரணத்தின் பின்னால் உள்ள வாழ்க்கை அதன் விளைவுகளை பற்றி நாம் சிந்திக்காமல் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பது மிகவும் கவலையான ஒரு விடயம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்திற்கு நாம் வந்திருப்பது உண்மையிலேயே ஒரு சொற்ப காலம். தாயுடைய வயிற்றில் வைத்தே நமது அஜல் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அஜல் நேரம், காலம், இடம் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். வமா தத்ரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா. நாளை உங்களுக்கு என்ன நடக்க போகிறது என்பது உங்களில் யாருக்கும் தெரியாது. வமா தத்ரி நப்சுன் பி ஐயி அர்லின் தமூத். எந்த பூமியிலே, எந்த இடத்திலே, எப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் மரணிக்க இருக்கிறீர்கள் என்பதையும் உங்களில் யாருக்கும் தெரியாது. ஆனால் தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கின்ற போது அதற்குரிய இடம், நேரம் நிர்ணயிக்கப்பட்டவர்களாகத்தான் நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, உண்மையில் அதிகமானவர்களின் சிந்தனை என்னவென்றால், இந்த உலகத்திலே நாம் அறுபது எழுபது வருடங்களுக்கு பின்னால் தான் நமக்கு மரணம் வரும் என்ற சிந்தனையை போன்றுதான் அதிகமான மக்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அறுபது எழுபதை அடைந்த பின்னாலும் அல்லாஹ்வை நெருங்குகின்ற நோக்கமற்ற மனிதர்கள் நம்மிலே அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மரணம் என்பதற்கு ஒரு கால எல்லை இல்லை, ஒரு வயதில்லை இல்லை என்பது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மரணம், இந்த மௌத்து, இந்த ஜனாசா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுத் தந்து கொண்டிருக்கிறது. நாம் இதற்கு முன்னால் இதே மையவாடியிலே அடக்கிய அடக்கம் செய்த அந்த ஜனாசா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுத்தந்தது. வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய காலம்தான், ஒரு சிறிய காலம்தான். இந்த காலத்தில் அவரவர் சுமந்து வந்த ஆயுளை அவர் முடித்துவிட்டால் தனது கணவன் என்ன, தனது பிள்ளை என்ன, தனது குடும்பம் என்ன, அனைத்தையும் விட்டுவிட்டு செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது என்பதை இந்த ஜனாசாக்கள் நமக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த. இந்த உலகத்திலே உங்களை படைத்து உங்களுக்கென்று ஒரு சொற்ப கால ஹயாத் வாழ்க்கையையும் அதன் பின்னால் உங்களுக்கு மரணத்தையும் நாங்கள் தந்திருப்பதெல்லாம், இந்த உலகத்திலே அமைத்திருப்பதெல்லாம் லியப்லுவக்கும், உங்களை சோதிப்பதற்காகத்தான். என்ன சோதனை? ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இதன் பின்னால் ஒரு நீண்ட தூர வாழ்க்கை இருக்கிறது, சுவர்க்கம், அதன் பின்னால் அதை தவறவிட்டால் நரகம். இப்படியான ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறது. எனவே அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு விளை நிலமாக, நன்மையை தேடக்கூடிய ஒரு இடமாக, ஒரு பருவ காலமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை நமக்கு, இந்த வாழ்க்கையை தந்திருக்கின்றான். நம்மை விட்டும் சென்றவர்கள் நம்மை முந்திவிட்டார்கள். நமக்கு அல்லாஹு தாலா இன்னும் ஆயுளை தந்து, மூச்சு காற்றை தந்து இந்த உலகத்திலே நம்மை வாழ வைத்திருப்பது, மனிதா ஏமாந்து விடாதே. வல் தந்துர் நப்சுன் மா கத்தமத் லிஅத். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களது மரணத்தின் பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக எதனை நீங்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உங்களை கேட்டுக் கொள்ளுங்கள், பரிசீ பரிசீலனை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், உங்களுக்கு உங்களை கபரிலே வைத்து கேள்வி கணக்கு கேட்கப்படும் முன்னால் எனது வாழ்க்கை சரியா, நான் இறைவனை திருப்திப்படுத்துகிறேனா, இறைவனுக்கு விருப்பமான முறையில் வாழ்கிறேனா, அல்லது நான் நினைத்தபடி எனது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு மறுமை வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறேனா, கபருடைய வாழ்க்கையை மறந்து வாழ்கிறேனா என்பதை நீங்களே நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். கபரில் உங்களை கேள்வி கேட்கப்பட முன்னால் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகம் என்பது ஒரு சொற்ப காலம். அதிலும் வயதாகித்தான் மௌத்தாக வேண்டும் என்பதல்ல, மரணிக்க வேண்டும் என்பதல்ல. இளம் வாலிபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை தந்துவிட்டு செல்வதுதான் இந்த ஜனாசா. இந்த ஜனாசா மிகப்பெரிய ஒரு படிப்பினையை தந்திருக்கின்றது. இளமை, வாலிபம், முதுமை, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மரணம் வரலாம். எந்த நேரத்திலும் ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் கபரை சந்திப்பதற்கு, மௌத்தை சந்திப்பதற்கு தயாராக வாழ வேண்டும் என்பதை இந்த ஜனாசா நமக்கு கற்றுத் தந்துவிட்டு சென்றிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற போது அல்லாஹுக்கு விருப்பமான நல்ல மனிதர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து மரணிக்க எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அருள் புரிவானாக.